ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம குரூப் டூவில் இருக்க ஆரோட லெட்டர் சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிஃபோர் that ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? யூஸ்வலாகவே நமக்கு வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்க ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஸ்டோரியிலும் ஒரு பையன் அவன் வீட்டில் டாகை பெட் அனிமலாக வளர்த்துட்ருக்கான். ஸோ ஒன் டே அந்த பையன் ஸ்டடி ரூமில் படிச்சுட்ருக்கான். சடனாக அவனுக்கு இரு இரு அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. ஸோ உடனே அவன் திரும்பி பார்க்குறான். பார்த்தா அவனோட டாக் அவனோட பெட்ஷீட்டை கடிச்சு இழுத்துட்ருக்கு. அப்படின்னு கடிச்சு இழுத்துட்ருக்கு. ஸோ உடனே இந்த பையன் டாக் கிட்ட இருந்து பெட்ஷீட்டை இழுக்க ட்ரை பண்ணுறான். பட் டாக் அதை விடாமல் டைட்டாக கடிச்சு இழுக்குது. ஃபைனலாக அந்த பெட்ஷீட் கிழிஞ்சே போகுது. ஸோ இந்த ஸ்டோரியில் டாக் அந்த பெட்ஷீட்டை கடிச்சு இழுக்கும்போது என்ன சவுண்டு வந்துச்சு? இர் இர். தமிழில் நம்ம இர் எழுத்து படிப்போம்ல, அதுதாங்க ஆர் லெட்டரோட சவுண்டு, இர். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு சாங் பார்க்கலாம். See my puppy lick the rack, R, R. See my puppy lick the rack when he pulls so hard. Story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த இமேஜஸ் பாருங்கள். ரேபிட், ரேபிட். நம்ம ஆரோட சவுண்டை ஆறுன்னு சொல்ல மாட்டோம். எப்படி சொல்கிறோம்? Rabbit. Rain, rain. Rat, rat. Run, run. R லெட்டரோட sound so easy தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் லெட்டர் சவுண்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.